எனக்கு இந்த வீடியோவில் மிக அதிரடியான ஒரு ஜோதிட தாள்களையும் ஒரு இம்பார்ட்டண்டான ஆன்மீக பரிகாரத்தையும் இந்த வீடியோவில் கன்னி ராசிக்கு பார்க்க போகிறோம். கன்னி ராசிக்காரங்க தம்ப்நெயில் பார்த்துட்டு வந்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதல்ல என்ன பார்க்க போகிறோங்கிறத வாங்க பார்க்கலாம். ஆக்சுவலி அடுத்தடுத்து நம்ம வாழ்வில் இதுதான் நடக்கும் அப்படிங்கிறத நிறைய பேர் வந்து கணிச்சிருப்பாங்க. அப்படி கணிச்சது எல்லாமே வந்து நடப்பதற்கு காரணம் என்னன்னா கிரகங்கள் தான். கிரகங்கள் எப்பயுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்கிறது. நம்ம லைஃப்பில் நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்கு காரணமே கிரகங்கள் தான். கிரகங்கள் இந்த இடத்துல இருந்தால் இப்போ இது நடக்கும், இந்த இடத்துல இருந்தால் இந்த அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்படிங்கிறது நிறையவே வரையறுக்கப்பட்டிருக்கு. அப்படி வரையறுக்கப்பட்டதை நிறைய பேர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜோதிடர்கள் வந்து நமக்கு இதெல்லாம் நடக்கும், இப்படியெல்லாம் உஷாராக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அந்த அடிப்படையில் நவம்பர் 26 ஒரு பயங்கரமாக இருக்கக்கூடியதாக காரணம் வந்து கிரகங்கள் என்று குறிப்பிடப்படுது. ஸோ கிரகங்களால் என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயங்களை இந்த வீடியோவில் கன்னி ராசிக்கு ஷேர் பண்ண போகிறேன். கன்னி ராசியில் பிறந்த நேயர்கள் உங்களுக்கான பலனை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு உங்களுக்கான பலன்களுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அதே போல் இந்த மாதிரி ஆபத்து வரும்போது பணவரவு வீண் விரயம் ஆகிறதுக்கு நிறைய வகையான வாய்ப்பு இருக்குது. பணம் வீண் விரயம் ஆகாமல் இருக்க ஒரு பரிகாரம் வந்து உங்கள் ராசிக்கு செய்யணும். அது என்ன பரிகாரம் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அந்த பரிகாரத்தையும் தெரிஞ்சு பணம் வீண் விரயம் ஆகாமல் இருக்க ட்ரை பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோ கன்னி ராசிக்கு நட்சத்திரத்துக்கேற்பவே ஷேர் பண்ணுறேன். ஸோ கன்னி ராசிக்காரங்க உங்கள் நட்சத்திரத்துக்கேற்ப என்ன மாதிரியான பலன்கள் பெற போறீங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஃபஸ்ட்டு கன்னி ராசி உத்தராடம் 2, 3, 4 பாதங்களில் பிறந்த நட்சத்திரக்காரர்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு என்ன நடக்குங்கிறத வாங்க பார்ப்பீங்க. புத்திசாலித்தனமும் தைரியத்தோடு செயல்பட்டு பணிகளை வெற்றி பெறக்கூடிய உங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் அதிர்ஷ்டமாக இருக்க போது. சகாயஸ்தானத்தில் உங்களுக்கு சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் உங்கள் வாழ்க்கையில் இருந்த நெருக்கடிகளை இல்லாமல் செய்வார். காய்ந்து போன நிலத்தில் மழை பெய்வது போல் சங்கடப்பட்டு கொண்டிருந்த உங்கள் வாழ்வில் வளம் உண்டாகும். தைரியம் தன்னம்பிக்கை உங்களுக்கு அதிகரிக்கும். நினைத்த வேலைகளை கூட நினைத்தபடியே நடத்தி முடிக்கக்கூடிய நிலை உண்டாகும். எடுக்கக்கூடிய முயற்சி வெற்றியாகும். சுய தொழில் செய்பவர்களுக்கு பணியாளர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு கூட தொண்டர்களுடைய பலம் கூடும். தலைமையின் ஆதரவு உங்களுக்கு உண்டாகும். சிலருக்கெல்லாம் எதிர்பார்த்த பொறுப்பு பதவியெல்லாம் கிடைக்கும். அரசு வழி முயற்சிகள் எது செய்தாலும் சாதகமாக இருக்கும். புதிய தொழில் தொடங்குவதற்காக மேற்கொண்டக்கூடிய முயற்சி வெற்றி பெறும். குடும்பத்தில் இருந்த தேவையற்ற நெருக்கடி இனி இல்லாமல் விலகும். சிலருக்கு புதிய சொத்து சேரும். சகோதரர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க.
மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறையானது அதிகரிக்கும். விவசாயிகளுக்கு ஏற்பட்ட நெருக்கடி மொத்தமாக விலகும். வியாபார தொழில் முன்னேற்றமானது பெறுவீங்க. பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கும். ஸோ உத்திராட 2, 3, 4 பாதங்களில் பிறந்த கன்னி ராசிக்கு இனி நாட்களில் இப்படி தான் பலன்கள் கிடைக்கும். இதற்கேற்ப நடந்து பலன் பெறணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு அஸ்தமில் பிறந்த கன்னி ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு என்ன நடக்குங்கிறத வாங்க பார்க்கலாம். எடுத்த வேலையை முடிக்கக்கூடிய ஆற்றலும் தெளிந்த சிந்தனையும் கொண்ட உங்களுக்கு இனி நாட்கள் யோகமாக இருக்க போகுது. சஸ்துரு ஜெயஸ்தானத்தில் ஆட்சியாக சஞ்சரிக்கக்கூடிய சனியும் யோக போகக்காரகன் ராகுவும் உங்கள் வாழ்க்கைக்கு புதிய பாதையை காட்ட போகிறாங்க. இதுவரை இருந்த நெருக்கடிகள் உங்களுக்கு விலகும். வியாபாரம் தொழிலில் தோன்றிய போட்டியாளர்கள் இருந்த இடம் தெரியாமல் விலகி செல்வாங்க. இழுபறியாக இருந்த வழக்குகள் உங்களுக்கு முடிவுக்கு வரும். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயரும். துணிச்சல் மெயினாக அதிகரிக்கும். பணியாளர்களுக்கு நீண்ட நாள் கனவு நனவாகும். உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்பு விலகும். வம்பு வழக்குகள் என்றிருந்த நிலை மாறும். எடுத்த வேலைகள் மொத்தமாக சாதகமாகும். அரசியல்வாதிகளுக்கு புதிய பொறுப்பு கிடைக்கும். வெளி வட்டாரத்தில் உங்களுடைய செல்வாக்கு உயரும். குடும்பத்தில் நிம்மதி உண்டாகும். பொன்பொருள் சேர்க்கை இருக்கும். சிலர் உத்தியோகத்தில் ஏற்பட்ட வழக்கில் இருந்து விடுபடுவீங்க. தடைப்பட்டிருந்த பதவி உயர்வு இப்போது கிடைக்கும். அப்புறம் ராசி அதிபதி புதன் சஞ்சாரம் சாதகமாக இருப்பதால் புத்திசாலித்தனமாக செயல்பட்டு முன்னேற்றம் காண்பீங்க. மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை கூடும். குடும்பத்தில் சுபிட்சம் இருக்கும். ஸோ அஸ்தமில் பிறந்த கன்னிராசிக்கு இந்த மாதிரியான பலன் கிடைக்கும். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நெக்ஸ்ட்டு சித்திரை 1, 2 பாதங்களில் பிறந்த கன்னி ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு என்ன இனி வரக்கூடிய நாட்கள் பலன்கள் என்பதை வாங்க பார்க்கலாம். மன வலிமையும் புத்தி சாதரியமும் கொண்டு நினைத்ததை சாதிக்கக்கூடிய உங்களுக்கு இனி நாட்கள் நன்மையாக இருக்க போது. தைரிய வீரியக்காரகன் செவ்வாய் முயற்சி ஸ்தானத்தில் ஆட்சியாக சஞ்சரிக்கிறதுனால நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளை எல்லாம் வெற்றியாக்குவார். புதிய இடம் வீடு வாங்குவது என்பது கனவாக இருந்த நிலை மாற்றுவார். மருத்துவம், ரியல் எஸ்டேட், உணவகம், கெமிக்கல், பில்டர்ஸ் தொழில்களில் முன்னேற்றம் அடைவீங்க. காவல்துறையில் உங்களுக்கு செல்வாக்கு மதிப்பு உயரும். தடைப்பட்ட வேலைகள் முடிவுக்கு வரும். சொத்து விவகாரத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் வழக்குகள் உங்களுக்கு சாதகமாகும். தொழில் நிறுவனம் நடத்தி வருபவர்களுக்கு பணியாளர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். சஸ்துரு ஜெயஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சனியும் ராகுவும் மூன்றாவது இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய சூரியனும் இந்த டைம் முன்னேற்றத்தை ஏற்படுத்துவாங்க.
இதுவரையில் இல்லாத செல்வாக்கு இப்போது ஏற்படும். கடந்த கால நெருக்கடிகள் விலகும். இழுபறியாக இருந்த வேலைகள் முடிவுக்கு வரும். உங்கள் ராசிக்கு 2, 9 வீட்டுக்கு அதிபதியான சுக்கிரன் வந்து ரெண்டுலேயே வீட்டிலேயே ஆட்சியாக சஞ்சரிப்பதால் பொருளாதார நிலை உயரும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். புதிய வாகனம் வாங்கக்கூடிய கனவு நனவாகும். கணவன் மனைவிக்குள் இணக்கம் உண்டாகும். உடல்நிலையில் இருந்த பாதிப்பு விலகும். வேலைகள் திட்டமிட்டபடி நடந்தேறும். பணவரவு அதிகரிக்கும். சேமிப்பு உயரும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி மொத்தமாக மறையும். ஸோ உங்கள் நட்சத்திரத்துக்கு இதுதான் பலன். கன்னி ராசிக்காரங்க உங்கள் நட்சத்திரத்துக்கேற்ப என்ன பலனை பெறுவீங்களோ அதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. ஸோ இதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சு பயன் பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து தெரிஞ்சு பயன் பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இப்போ பணவரவு அதிகரிக்க ஒரு பரிகாரம் வந்து செய்யணும். அது என்னங்கிறத வாங்க பார்க்கலாம். நம்ம ஒவ்வொருவருமே வசதி வாய்ப்போடு சுகமான வாழ்க்கை வாழ வேண்டும் என்று தான் ஆசைப்படுவோம். இந்த வசதி வாய்ப்பு சுகமான வாழ்க்கை அனுபவிப்பதற்கு நமக்கு பணம் என்பது கண்டிப்பான முறையில் வேண்டும். அதனால தான் இன்றைய காலத்தில் இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் என்று அனைவருமே எந்த அளவிற்கு பணத்தை சம்பாதிக்க முடியுமோ, சேர்த்து வைக்க முடியுமோ அந்த அளவிற்கு பணத்தை சம்பாதித்து சேர்த்து வைத்து கொண்டிருக்கோம். இப்படி ஒரு புறம் இருக்க, மற்றொரு புறமோ உங்களுடைய அன்றாட வாழ்க்கை நடத்துவதற்கு போதுமான அளவு பண வசதி கூட இல்லாமல் கஷ்டப்படுபவர்களும் இருக்கிறோம். ஸோ இப்படி கஷ்டப்படுறவங்க யாராக இருந்தாலும் உங்களுடைய பணவரவு அதிகரிக்க வேண்டும் எனும் பட்சத்தில் கார்த்திகை மாதத்தில் செய்ய வேண்டிய ஒரு பரிகாரம் இது. கார்த்திகை மாதம் என்பது வழிபாட்டுக்குரிய மாதம், விரதம் இருப்பதற்குரிய மாதம், தீபம் ஏற்றுவதற்குரிய மாதம் என்று சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த கார்த்திகை மாதத்தில் நம்மளுடைய குலதெய்வம், இஷ்ட தெய்வம் சிவபெருமான், முருகன், விநாயகர், ஐயப்பன், பெருமாள் என்று பல தெய்வங்களை வழிபாடு செய்யணும். இந்த வாய்ப்புகளோடு சேர்த்து லட்சுமி குபேரரை நாம் வழிபாடு செய்தோம் என்றால் நம்ம வாழ்வில் பணத்திற்கு எந்த விதமான பஞ்சமும் இருக்காது. ஆக்சுவலி லட்சுமி குபேரனுடைய அருளை பெறுவதற்கு சில பரிகாரங்கள் இருக்குது. அந்த பரிகாரங்களில் ஒன்றாக இருக்கக்கூடியது தான் வெந்தய பரிகாரம். இந்த பரிகாரத்தை என்னைக்கு வேண்டுமானாலும் செய்யலாம். அதுதான் கார்த்திகை மாதம் முடியறதுக்குள் செய்திடணும். இதற்கு நமக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் இருந்தால் போதும். இதனோடு ஏதாவது ஒரு சில்லறை நாணயம் வைக்கணும். மகாலட்சுமி வீட்டில் இருக்கக்கூடிய 108 பொருட்களில் வெந்தயமும் ஒன்று. பலரும் உங்களுடைய சேமிப்பு பணத்தை அன்றைய காலத்தில் அஞ்சரை பெட்டியில் இருக்கக்கூடிய வெந்தயத்தில் வைத்திருந்தது போல் நீங்களும் வைத்திருந்தீங்கன்னா பணவரவு உங்களுக்கும் அதிகரிக்கும். ஸோ பணத்தை ஈர்த்து பசை போல் நம்மிடமே ஒட்ட வைக்க உதவக்கூடியது வெந்தயம். ஸோ மாலை 6 மணிக்கு வீட்டு பூஜையில் விளக்கேற்றி வைத்துவிட்டு அதன் முன்பாக ஒரு தட்டில் ஒரு ஸ்பூன் அளவிற்கு வெந்தயத்தை பரப்பி அதற்கு மேல் உங்களிடம் இருக்கக்கூடிய ஒரு நாணயத்தை வைக்கணும். இப்படி வைத்து முடித்த பிறகு முதல்ல விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யணும். அடுத்ததாக குலதெய்வம், இஷ்ட தெய்வம் இவங்களெல்லாம் வழிபாடு செய்யணும். பிறகு சிவபெருமானை முருகப்பெருமானை வழிபாடு செய்துவிட்டு லட்சுமி குபேரரை வழிபாடு செய்யணும். கரெக்டாக இரவு 8 மணி வரை அது அப்படியே பூஜையில் இருக்கட்டும். 8 மணிக்கு மேல் வெள்ளை, பச்சை, மஞ்சள் இந்த 3 நிறங்களில் ஏதாவது ஒரு நிறத்தில் ஒரு துணியை எடுத்து அதில் இந்த வெந்தயம் மற்றும் நாணயத்தை போட்டு மூட்டையாக கட்டி எந்த இடத்துல நீங்கள் பணம் வைத்து எடுத்து செலவு செய்கிறீர்களோ அந்த இடத்துல வைக்க வேண்டும். இப்படி வைப்பதன் மூலம் லக்ஷ்மி குபேரருடைய அருள் என்பது பரிபூர்ணமாக கிடைக்கப் பெறுவதோடு உங்களிடம் பணம் அதிக அளவில் சேர்வதோடு பணம் வீண் விரையாகாமல் தவிர்க்கப்படும். ஸோ இதை வந்து எளிமையான அதுவே சமயம் ரொம்ப பணத்திற்கக்கூடிய இந்த அதிசக்தி வாய்ந்த வெந்தய பரிகாரம் உங்களுக்கு நம்பிக்கை இருந்ததுன்னா இதை ட்ரை பண்ணுங்கள். ஸோ பணவரவில் இருக்கக்கூடிய தடைகளும் நீங்கும், பணவரவும் அதிகரிக்கும், பணவரவு சேமிப்பாகவும் உயரும். ஸோ அதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டாகும். ஸோ நம்பிக்கையோடு இதை ட்ரை பண்ணுங்கள், நல்லதே நடக்கும். ஸோ நம்பிக்கை இல்லாமல் ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நடக்காது. அதனால் நம்பிக்கையோட ட்ரை பண்ணுங்கள். ஸோ இந்த தாள்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய கன்னி ராசிக்காரங்களும் பார்த்து பயன் பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.